அவன் என்னை கழுத்தை நெருக்கி வெளியில் வரையும் கூட்டிகிட்டு வந்தான். எல்லா ஆம்பளைங்க அங்கே பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அத்தனை பேர் அந்த ஹோட்டலில் ஆம்பளை இருந்தாங்க. ஒரு ஆளாவது யாராவது மடக்குனாங்களா ஒரு பொண்ணை அடிக்கிறாங்கன்னு மனசாட்சி இல்லாதானே உட்கா. அப்போ என் மானத்துக்காக என்ன அடிக்கிற எனக்கு வலிக்காதா? எனக்கு வலிக்கிறதுக்காக என் மாற பிடிக்கணும், என் க கழுத்தை பிடிக்கும். எனக்கு கோவம் வந்தது, எனக்கு கோவம் வந்து நானும் இப்படி பண்ணேன், அவ்வளோதான். என்னால் அடிக்க முடியல, நான் இப்படி தான் பண்ணேன். ஒரு அடி கூட படலை. என்னை பிடிச்சி இழுத்து அப்படியே கீழே போட்டோன்னு ஒரு என்னால் விட்டுட்டோன்னே நான் வெளியே வந்துட்டேன். அப்போ வந்தோடனே என்னால் கோவம் தாங்கல, என் நெஞ்சு வேற பயங்கரமாக வலிச்சுது. அந்த நேரத்தில் என்ன பண்ணேன், அங்கே க ஒரு லைட்ரு மாதிரி ஒன்று இருந்துச்சு, அதை தூக்கி அடித்தேன். அவன் மேலே அடிப்படல, கீழே விழுந்துருச்சு. அப்புறம் கீழே பார்த்தா கீழே ஏதோ செருப்பு ஏதோ யாருதுன்னே தெரில, அது ரோட்டில் யா யாரோ போட்டு போயிருப்பாங்க. அதை தூக்கி சும்மா அப்படி விசிறினேன், அவ்வளோதான். இதுதான் நான் பண்ணேன், நான் வேற எதுவுமே எந்த தப்பும் பண்ணல. அதுக்கு நான் இப்படி பண்ண முடிச்சோன்னே நான் என்ன பண்ணேன், நேராக இவன் என்ன இது பண்ணான், ரன்னிங்லேயே ஆட்டோ எடுத்துகிட்டு ரன்னிங்லேங்க ஒரு வார்த்தை கூட இவன் தப்பு பண்ணிட்டான் நம்மளை அடிச்சிட்டுன்னு கொஞ்சம் கூட வருத்தப்படாமல் ஆட்டோ ஸ்டார்ட் பண்ணி ரன்னிங்லேயே ஏற்றி ஒரு மாதிரி ஒரு பொண்ணை எந்த வார்த்தை கேட்கக்கூடாது அந்த வார்த்தையை சொல்லினே போகிறான், சொல்லிக்கிட்டே போகிறான் அந்த வார்த்தையை. நான் நடந்து போகிறேன், ஆட்டோவில் போகிறேன். எனக்கு முன்னாடி அவன் ஸ்டேஷனில் போய் நின்றுக்கிட்டான். நான் போயிட்டு ஸ்டேஷனில் நான் போயிட்டு சார் இந்த மாதிரி என்னை அடிச்சிட்டான் சார்ன்னு, இரு நீங்கள் நீங்கள் நம்பலைன்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் நீங்கள் பாருங்கள் சார், என் மேலே தப்பு தான், என் மேலே என்ன ஆக்ஷன் எடுக்கிறீங்களா என் நடவடிக்கை எடுங்க சார். எனக்கு சத்தியமாக அவன் என் மேலே கை வச்சதுக்கு ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம அவன் என் மேலே கை வச்சு க நீங்கள் ஆக்ஷன் எடுக்க ஆகணும் சார்னா, உட்காருமா நான் போய் சிசிடிவி போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு சும்மா ஹோட்டலாண்ட வந்து சிசிடிவி செக் பண்ணாங்க. செக் பண்ணிட்டு வந்தோடனே அவங்க உடனே சொல்கிறாங்க, நீயும் வந்து தாக்கியிருக்க, நீயும் அசிங்கமாக பேசியிருக்க, அதனால அவன் மேலே செவன்ட்டி ஃபைவ் கேஸ் போட்டு விட்றேன், அவ்வளோதான் செய்ய முடியும் எங்களால், உனக்கு நான் ரத்தம் வந்திருக்கா, அவன் குத்திட்டானா உன்னை, தாதான் மட்டும்தான் எடுப்பாங்க தவிர நம்ம உயிருக்கு போராட நம்மளை நெருக்கும் போது தான் நம்ம பதிலுக்கு ஒரு ஓங்குனா கூட அதை நீயும் தாக்கியிருக்கேன்றாங்க. இது எதுவுமே எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கு தெரியலங்க. நாங்கள் ஆட்டோ ஓட்டுறோம், நான் லேடிஸ், நான் ஆட்டோ ஓட்டுறேன். பாருங்கள், என் பொண்ணு ஒரு ஏழு வயசு பொண்ணு, மூணு மூணாவது படிக்கிறா. ஹாஸ்டலில் சிடபிள்யூ குழந்தைகள் காப்பகத்தில் சேர்த்துருக்கேன். என்னால் அவளை படிக்க வைக்க முடியல. என் குழந்தைய ஹாஸ்டலில் விட்டுருக்கேன். ஒன்றரை வயசு பையனை கையில் வச்சுருக்கேன். எனக்கு யாருமே இல்லை. என் கணவரும் சரியில்லை. அவர் வருவார் போவார். அவர் அவர் இருக்கிறதே முதல்ல எனக்கு ஒன்றுமே இல்லை. அவர் எனக்கு நான் கஷ்டப்பட்டாதான் நான் சாப்பிடணும். எனக்கு சொந்த வீடு கிடையாது, நான் வாடகை வீட்டில் தான் இருக்கேன். இப்போ நான் இன்றைக்கி ஒரு நாள் நான் சம்பாதிக்கலைன்னா என் பிள்ளைக்கு பால் இருக்காது. என் நான் ஒரு நாள் உடம்பு சரியாத பார்த்தேன்னா அந்த நிமிஷம் என் பிள்ளை பட்னியாக இருக்கும். எனக்கு தேவைகள் ஒரு மாத்திரை வாங்கினா கூட என் பாக்கெட்டில் பத்து ரூபா இருந்தால் தான் என்னால் முடியும். எனக்கு யாரும் இங்கே கொடுத்து உதவ ஹெல்ப் பண்ண யாருமே கிடையாது. ஏன்னா எங்கள் குடும்பத்தில் யாரும் அவ்வளோ வசதியான எல்லாமே ஏழ்மையானவங்க. என்ன மாதிரி ஆட்டோ ஓட்டுறவங்க தான் என் கூட பிறந்தவங்களும் சரி. நான் கஷ்டப்படுறேன், நான் என் பிள்ளைங்கள வச்சுக்கிட்டு நான் எங்கேயோ உழைச்சிட்டு எங்கேயோ போகிறேங்க. நான் எந்த சண்டைக்கும் போகல, எந்த இதுக்கும் பண்ணேன்னா நான் தப்பு பண்ணேனாங்க. நான் சொல்லுங்கள், நான் வெட்டுனேன்னா குத்துனேன்னா ரவுடிசம் பண்ணேன்னா என்ன பண்ணேன்? எனக்கு தெரிஞ்சது ஆட்டோ ஓட்டுனது. என்னால் இன்னொருத்தவங்க கிட்ட வேலைக்கு மாதம் சம்பளத்தில் பதிமூணாயிரம் வேலை செஞ்சால் எனக்கு அது பத்தாது.
இது ஓட்டுனேன்னா இரநூத்தம்பது ரூபா கலெக்ஷன் எடுத்து வச்சுட்டேன்னா மீதி சம்பாதிக்கிறதெல்லாம் என் பிள்ளைங்களுக்கு எனக்கு ஆகட்டும். நான் உழைச்சிட்ருக்கேங்க. நான் யாருக்கும் எந்த பாவம் நான் பண்ணலை. ஆனால் இந்த மாதிரி எனக்கு நடந்த கொடுமை எந்த பெண்களுக்கும் நடக்கக்கூடாதுங்க. எனக்கு அண்ணனோ தம்பியோ என் குடும்பத்தில் இருந்தாலும் யாரும் போக மாட்டாங்க. அவங்களுக்கு அதெல்லாம் பிடிக்காது. அவங்க அந்த மாதிரி விஷயத்துலலாம் வர மாட்டாங்க. இப்போ நான் தனியாக இருக்கேன், என் பிள்ளைங்கள வச்சுருக்கேன். எனக்கு எதனா ஒன்று ஆயிடுச்சுன்னா என் பிள்ளைங்கள யாரு காப்பாற்று? என் ரெண்டு பிள்ளைங்க அனாதை அளவு போகும் சொல்லுங்கள். இன்றைக்கி ஒரு நாள் கூட என்னால் ரெஸ்ட் எடுக்க முடியாது, தூங்க முடியாதுங்க. ஒரு நாள் படுக்க கூட முடியாது. எவ்வளோ நாளாக ஆசை தெரியுமா, ஒரு நாளாவது வீட்டில் ரெஸ்ட் போட்டு தூங்கணுன்னு. தூங்கினா காசு இல்லை. நான் ஒரு நாள் படுத்தேன்னா அன்றைக்கி சாப்பாடு. இன்றைக்கி ஆயிரம் ரூபாய் ஓட்டி வச்சா தான் ஒரு நாள் நான் படுக்க முடியும். இல்லைன்னா படுக்க முடியாது என்னால். நான் அந்த மாதிரி சூழ்நிலையில் நான் வாழ்ந்துட்டுருக்கேன். இவ்வளோ பேர் மத்தியில் நான் போராட்டத்தில் நான் ஆட்டோ ஓட்டிகிட்டு வாழ்ந்துட்டு ஒரு ஆம்பளைங்க ஒன்றும் இல்லைங்க. அவங்க எங்களுக்கு எதுவுமே கொடுக்கலனாலும் கஷ்டப்படுற பொம்பளைங்க கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வழி விட்டால் போதும். ஒரு பெண்ணை அடிக்கும்போது அத்தனை ஆம்பளை நின்று பார்க்குறாங்க. அவங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? வந்து ஒரு பொண்ணை அடிக்கும்போது தடு மடக்கிருக்கலாம், அவன் என்னை அடைக்கும் போது மடக்கிருக்கலாம், தடுத்துருக்கலாம், இல்லை வாக்குவாதம் பண்ணும்போதே தடுத்துருக்கலாம். எதுவுமே பண்ணலை. இப்போ என் மேலே கேஸ் போட்டிருக்காங்க. நான் வந்து அசிங்கமாக திட்டுட்டேன்னா, அவரை தாக்கிட்டேன்னா, அதனால என் மேலே வந்து கம்ப்ளைண்ட்டு. இது எந்த விதத்தில் நியாயம்னு தெரிலங்க. அப்போ பெண்கள் அடித்தா கையை கட்டி நின்று அடி வாங்கிட்டு வந்தால் தான் சட்டத்தில் வந்து எங்களுக்கு வந்து ஆமாம்மா நீ அடி வாங்கிட்டு வந்தால் தான் கேஸ் எடுப்பாங்களா? பதிலுக்கு நாங்கள் எங்களை மானத்துக்காகவும் எங்கள் உயிருக்காகவும் நாங்கள் பதிலுக்கு வந்து எதுவுமே பண்ணக்கூடாதா? அது எதுவுமே பண்ணுறேன்னா நான் ஒன்றும் எதுவுமே ஆயுதம் நான் ஒன்றும் வச்சுன்னு இல்லையே. நான் நின்றுட்டுருக்கேன், என்னை அடிக்கிறான், என் தொண்டையை பிடிக்கிறான், ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவேன் நான் சொல்லுங்கள்? எனக்கு யாருக்குன்னு ஆக்சிடென்ட் ஆகி இங்கே பாருங்கள், ஆக்சிடென்ட் ஆகி எனக்கு எவ்வளோ இருக்குது பாருங்கள். த தலையிலலாம் தையல் போட்டிருக்கு. நான் ஆக்சிடென்ட் ஆகி நானே என் பிள்ளைங்களுக்கு வண்டி ஓட்டணும், நம்ம உடம்பு இல்லைனாலும் நம்ம ஜுரம் இருந்தால் கூட பாரு, மாத்திரையை மருந்தோ ஏதோ போட்டு வண்டி ஓட்டுவேன். என் பிள்ளைங்களுக்கு நான் ஒண்டியே தான் இருக்கேன். நான் சம்பாரிச்சாதான் என் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு. அந்த மாதிரி நான் வாழ்ந்துட்டுருக்கேன். என்ன மேலே இந்த மாதிரி கேஸ் போட்டது என்னால் பொறுத்துக்கவே முடியலங்க. எந்த பெண்ணாலும் இந்த வா பொறுத்துக்க முடியாதுங்க.